முளைக்கட்டிய கம்பு சாப்பிட்றதுனால நமக்கு நிறைய நன்மைகள் இருக்குது. அதில் நிறைய சத்துக்கள் இருக்குது. முளைக்கட்டிய கம்பில் வந்து வைட்டமின்கள், தாதுக்கள், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், நார்ச்சத்துக்கள் அப்படின்னு பல சத்துக்கள் இருக்குது. இது வந்து நம்ம உடலுக்கு வந்து தேவையான ஆற்றலை தருவதோடு மட்டும் இல்லாமல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும், உடலை வந்து வலுப்படுத்தும், நீரிழிவு நோயை வந்து கட்டுப்படுத்தும், வயிறு சம்பந்தமான அத்தனை குறைபாடுகளையும் நீக்கும், உடல் எடையை குறைக்க உதவும், குடல் புற்றுநோய் வருவதை தடுக்கும், இளமை தோற்றம் நீடிக்கும், தாய்ப்பால் சுரப்பு அதிகரிக்கும், மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும், இரத்தத்தை தூய்மைப்படுத்தும், முடி கொட்டுவது குறையும், உடல் சூடு வந்து குறையும், இதயத்தை வந்து வலுப்படுத்தவும் இது உதவுது. கம்பு வந்து நம்ம தொடர்ந்து சாப்பிட்டோம்னா பித்தப்பையில் வந்து கற்களை வராமல் தடுக்கவும் இது உதவுது. கம்பு உடலுக்கு தெம்பு. அதனால் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.